ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்குல அடை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப சத்துக்கள் நிறைந்ததும் கூட. ஈஸியாகவும் சுலபமாகவும் செஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Banu's Cookery இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிவிடுங்க. நான் போடுற நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடச்சிடும். இது செய்கிறதுக்கு பவுலில் ஒரு கால் கிலோ கடலை மாவு நான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு நூறு கிராம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க மூணு உருளைக்கிழங்கு அதையும் இது கூட சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். பாருங்கள், மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும். இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு தவாவை ஸ்டவ்வில் வச்சு எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு நம்ம அடையாக ஊற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப சன்னமான தோசையாக ஊற்ற முடியாது, கொஞ்சம் கெட்டியாக தான் அடை மாதிரி தான் ஊற்ற முடியும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுற்றியும் எண்ணெய் விட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனா நெய் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு உடனடியாக ஒரு அடை மாதிரி ஊற்றி கொடுத்துட்டோம்னா அவங்க பசி ஆறிடுவாங்க. ரெண்டு பக்கம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து தேங்காய் சட்னி கூட, வெங்காய கார சட்னி கூட, பூண்டு சட்னி கூடலாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் உருளைக்கிழங்கு அடை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.